பயணிகளின் கவனத்திற்கு.
தண்டவாள பராமரிப்பு பணி காரணமாக எக்ஸ்பிரஸ் ரயில்கள் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மதுரை ரயில்வே கோட்டம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது, மதுரை கோட்ட ரயில்வேக்கு உட்பட்ட திண்டுக்கல் திருச்சி ரயில் பாதையில் தண்டவாள பராமரிப்பு பணிகள் நடந்து வருகிறது. இதற்கிடையே பூங்குடி திருச்சி ரயில் பாதையில் உள்ள தண்டவாளங்களில் பராமரிப்பு பணிகள் முடிவடைந்துள்ளன. இதற்காக அந்த பாதையில் இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயில்களின் போக்குவரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி ஈரோட்டில் இருந்து மதுரை வழியாக செங்கோட்டை செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயில் ஒன்பதாம் தேதி, பன்னிரண்டாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரையும், பதினாறாம் தேதி முதல் இருபத்தொன்றாம் தேதி வரையும், இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தெட்டாம் தேதி வரையும் திண்டுக்கல் வரை மட்டும் இயக்கப்படும். மறுமார்க்கத்தில் இந்த ரயில் இன்று செவ்வாய்க்கிழமை பத்தாம் தேதி, பதிமூன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரையும், பதினேழாம் தேதி முதல் இருபத்திரண்டாம் தேதி வரையும், இருபத்தி நாலாம் தேதி முதல் இருபத்தொன்பதாம் தேதி வரை திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் இருந்து வழக்கமான நேரத்துக்கு ஈரோடு புறப்பட்டு செல்லும். அதேபோல செங்கோட்டையில் இருந்து மதுரை வழியாக மயிலாடுதுறை வரை செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயில் இன்று செவ்வாய்க்கிழமை பத்தாம் தேதி முதல் இருபத்திரண்டாம் தேதி வரையும், இருபத்தி நாலாம் தேதி முதல் இருபத்தொன்பதாம் தேதி வரை விருதுநகரில் இருந்து மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி வழியாக மாற்றுப்பாதையில் மயிலாடுதுறை செல்லும். நவராத்திரி பண்டிகை விடுமுறையை தொடர்ந்து பயணிகளின் வசதிக்காக வருகிற பதினொன்றாம் தேதி, பன்னிரண்டாம் தேதி மற்றும் பதினாறாம் தேதி ஆகிய மூன்று நாட்கள் மட்டும் இந்த ரயில் விருதுநகரில் இருந்து மதுரை, திண்டுக்கல் வழியாக திருச்சி செல்லும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.